அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shala's recipes. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, சூப்பரான கிறிஸ்பியான சிக்கன் பிரெட் ஃபிங்கர்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஸ்நாக்ஸ் ரெசிபி வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் 4 ப்ரெட் எடுத்திருக்கேன். அதோடைய கார்னரை நம்ம இப்போ கட் பண்ணிடலாம். 4 பக்கம் கட் பண்ணிடுங்க. கட் பண்ணதை நம்ம பிரெட் க்ரம்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம், வேஸ்ட் ஆகாது. இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டு ஒரு பேனில் 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஒரு வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதை நல்லா வதக்கிக்கிடலாம். ரொம்ப அதிக நேரம் குக் ஆகணும் அவசியம் இல்லை, ஜஸ்ட்டு வதங்கினா போதும். 2 பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதோட 1 கப் சிக்கன் கீமா அதையும் சேர்த்துக்கோங்க. சிக்கன் நல்லா குக் ஆகட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம சிக்கனை நல்லா குக் பண்ணணும். ஒரு 5 மினிட்ஸ் இது குக் ஆகட்டும். சிக்கனில் தண்ணி இருக்கிறனால ஆட்டோமேட்டிக்காக அதுவே ரிலீஸ் ஆகி குக் ஆயிரும். இப்போ இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துடலாம். Half teaspoon ginger powder, half teaspoon garlic powder, half teaspoon மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் ஜீரகத்தூள், ஹாஃப் டீஸ்பூன் சாட் மசாலா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இதில் பாயில் பண்ண ஒரு உருளைக்கிழங்கு நான் மசிச்சு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் மல்லித்தழை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ப்ரெட்டுக்குள்ளே வைக்கிற ஸ்டஃப் நமக்கு தயாராகிடுச்சு. இப்போ நம்ம கார்னரை கட் பண்ணி வச்சுருக்க ப்ரெட்டில் ஒரு ப்ரெட் எடுத்துக்கலாம். அதுக்கு மேலே நம்ம செஞ்சு வச்ச ஸ்டஃப்பை வச்சிடலாம். ஃபுல்லாக அந்த மாதிரி ஸ்டஃப் பண்ணி விட்டுருங்க. இதுக்கு மேலே ஒரு ப்ரெட்டு வச்சு நல்லா அந்த மாதிரி அழுத்தி விட்டுட்டு சென்டரில் கட் பண்ணிடலாம். இப்போ ஒரு எக்கை நல்லா பீட் பண்ணிக்கிறேன். ப்ரெட்டை வந்து நம்ம இப்போ எக்கில் டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ப்ரெட் க்ரம்ஸில் நம்ம பரட்டி எடுக்க போகிறோம். நீங்கள் எக் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா கார்ன்ஃப்ளவரில் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். ப்ரெட்டை இப்போ எக்கில் டிப் பண்ணிடலாம். நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. மேலே வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ள நல்லா சிக்கனோட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். ரொம்ப ஈஸியான ரெசிபி. இப்போ ப்ரெட் க்ரம்ஸில் பரட்டிக்கோங்க. எந்த அளவுக்கு முடியுமோ அந்தளவுக்கு நல்லா பரட்டிக்கோங்க. எல்லா பக்கமும் இந்த மாதிரி பரட்டிக்கலாம். அவ்வளோதான். மீடியம் ஃப்ளேமில் நான் எண்ணெயை காய வச்சு வச்சுருக்கேன். நம்ம செஞ்சு வச்ச ப்ரெட் ஃபிங்கர்ஸை இதில் சேர்த்துடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே குக் பண்ணுங்கள், அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும்.
சூடாக சாப்பிடையில அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலர் வந்தோடனே அப்பப்போ இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. இப்போ எடுத்துடலாம். சிக்கன் பிரெட் ஃபிங்கர்ஸ் சூப்பராக தயாராகிடுச்சு. குழந்தைங்களுக்குனா ரொம்ப பிடிக்கும். இந்த சிக்கனுக்கு பதிலாக நீங்கள் பொட்டேட்டோ, பன்னீர் எது வேணால் நீங்கள் ஸ்டஃப் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குல்ல, அவ்வளோ கிறிஸ்பியாகவும் டேஸ்ட்டாகவும் இருந்தது. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய்.